ஆயிலதா ஆயிலதா ஆயிலதா.
ஐலசா போட்டு இந்த தக்காளி பெட்டி தான் தூக்கிட்டு வந்தாங்க. நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து Ottanchathiram ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம்.
நீ இப்படி வீடியோ எடுத்து பழகிட்ட.
ஏன்
போயிட்டு விசேஷம் முடிச்சுட்டு வரும்போது அக்கா தோட்டத்துக்கு போய் தக்காளி பறிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
நான் அண்ணாவை எடுக்கல, நாம எடுக்கல.
என்னய்யா வீரப்பன் நடந்து போன காத்து பாதை மாதிரியே இருக்குதா?
இல்ல
அது மாதிரிதான் இருக்குது.
அவன் வீரப்பன்
அக்காவங்க தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு
இதுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா கூட கண்டுபிடிக்க முடியாது.
காட்டா.
பார்த்தீங்கன்னா நம்ம இடையன்வலசில் இருக்குது.
இல்லடா, உனக்கு தெரியுமா வீரப்பன்னா யாரு?
கீரை பொன்றங்கி கீரனூர் மல்லிசா மலைக்கு பக்கத்தில். தக்காளி போட்டு இதான் ஃபஸ்ட் டைம் தக்காளி பறிக்க போகிறாங்க. மொதல் தடவை பறிக்கிறதுனால நாங்களும் போயிருந்தோம். என்ன பார்க்குறீங்க? தக்காளி பறிக்க போகிறேன், வேற ஒன்றும் இல்லை. பாய்.
அப்பா நானும் தக்காளி பறிக்க போறேன், இதை தாங்க.
தக்காளி பறிக்க இந்த கூட பறிக்கணும். எங்களை விட மேகன் முகிலிருந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. தக்காளி இங்கே நம்ம புதுக்கோட்டையில் பார்த்துருக்காங்க, ஆனால் எப்படி காய்க்குது எப்படி வருதுன்னு தெரியாது. நாங்கெல்லாம் தக்காளி பறிக்க போயிட்டுருக்கோம். தக்காளி பறிக்கிறதுக்கு இன்னொரு ஆள் வருது, எப்படி வருதுன்னு பாருங்க.
இப்படிதான் வருவேன்
அப்பா தக்காளி
இது வந்து தக்காளி பொறிக்கிறதுக்கு வரல, தக்காளி பொறிக்கிறத வேடிக்கை பார்த்து ரெண்டு தக்காளி திங்கிறதுக்கு வருது.
பொறிச்சு சாப்பிடுறதுக்கு.
மேகன் வரட்டும்.
என்னம்மா? சரி போய் போறீங்க.
நான்
மேன் இங்கே இருக்க வந்து போறீ.
அப்பா இங்க
இங்கே வா, இங்கே வாடா முகில், இங்கே கொண்டா. ம் அங்கே வச்சு அந்த தக்காளி பொறி.
நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
தக்காளி பறிக்கிற காஸ்டியூம்ல நான் வரல. அங்க ரெண்டு பேரும் எப்படி காஸ்டியூம் மாத்திக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்க.
கௌசி என்ன பண்ற?
தக்காளி பறிக்கிறேன்.
மூணு தக்காளி தின்றுருக்குற.
எப்ப பாத்தீங்க?
வாங்க,
ஏ யாருக்குடா வேணும்? கொண்டாங்கடா குண்டாவ.
நான் குண்டாவை கொண்டு வரேன்.
உங்க உங்களை விட பெரிய சைஸ் குண்டா தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க.
எனக்கு இல்ல.
என்ன காம்போட பிடிக்க போட்டிருக்கிறீங்க?
சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்குது. இன்னும் இதான் மொதல் தடவை காய் பறிக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்துச்சு. பெருவெட்டான தக்காளிலாம் இன்னும் பழுக்கலை. இவங்க தான் எங்களோட செல்லமுத்து மச்சான், ஓனர் ஆஃப் the garden.
தொடச்சிட்டு சாப்பிடுவீங்களாப்பா?
அப்பா தக்காளி இருந்துச்சுன்னா
ஏம்மா
ஓ, உங்க மூஞ்சி தெரியணும்னா நான் முன்னாடி வரணும்.
எனக்கு எடுத்து கொடுங்க.
இருங்க,
இல்ல அவ்வளவு தக்காளி தீந்து போச்சு.
தீந்துருச்சு. அந்த பக்கம் இருக்குடா.
ஏய் இங்கிட்டு போய் பாப்போம்டா.
ஆ
இங்கிட்டு இருக்குது நிறைய தக்காளி. தக்காளி தீந்து போச்சு.
வாங்க, உங்க உங்க மாமன் பொட்டியில நிறைய பழமா இருக்குது, பிடிங்க.
ஹலோ ஹலோ. தூக்கி போட்டு.
ரெண்டு லைனுக்கு நடுவால போனா அப்பா தான் ஒரே லைன் ரெண்டு தடவை வருவாரு. நாங்க ரெண்டு லைனும் ஒரே தடவை.
நானும் நானும் ஒண்ணு வச்சுக்க. நானே கொடுக்கணும். நானும் கொடுக்கணும்.
நீ பறிக்கிறியா? பொறி. நல்லா ரெட் கலர்ல பார்த்து பறி.
அம்மா, இவன் எவ்வளவு பொறிச்சிருக்கான்?
அடே சூப்பர்.
நான் அவனை பாருங்க.
பாரதி கூடையில இருந்ததெல்லாம் அங்க போயிருச்சு இப்ப.
நானும் வச்சுக்க.
எங்கிட்ட கூடயே இல்லாத மாமா வச்சுக்கிட்டு.
ஆமா.
நானும்
ஓ அடே அப்பா, பிரணவ் பாரு, சூப்பர்.
நான் எத்தான் தண்ணி பட்டிக்கணும். நான் எத்தான் தண்ணி பட்டிக்கோ.
அச்சோ சூப்பர்.
ஹலோ, நீ குட்டி வந்தா நான் எத்தனை தண்ணியும் பார்த்துக்கோ.
ஆ very good.
அம்மா கொஞ்சம் அப்ப இதை பாருங்க.
அதையும் பார்த்துட்டேன்டா.
யார் வெத்த புள்ளி அது வாட்டில் போயிட்டு இருக்குது.
நான் எப்ப வச்சேன் கொஞ்சம். இந்த
ம் கொண்டு வா.
தூக்கு தூக்கு தூக்கு. ஐலதா ஐலதா நம்ம ஐல ஊரு ஐலதா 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 நம்ம ஊரு ஐலதா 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 நம்ம.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பொறிச்சு சுத்தம் பண்ணி பெட்டியில் போட்டு கொண்டு போனாலும் பதினஞ்சு ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க.
ஸ்பீடாக காட்டிக்கிறேன்.
ஆனால் வெளியில் மார்க்கெட்டில் இருந்து கடைக்கு வரும்போது முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஹலோ எந்திரிங்க, தக்காளி பொரிச்சு முடிச்சாச்சு, நீ எந்திரிக்கலாம். பொரிச்சு முடிச்சா பெட்டியும் போட்டாச்சு. ஏங்க பெட்டி போட்டாச்சுங்க, இனி தைரியமா எந்திரிங்க, உங்களுக்கு வேலை இல்லை, எந்திரிங்க. பார்த்து எந்திரிங்க, ஃபோனுக்கு ஆப்போசிட்ல இருக்கீங்க.